அனைவருக்கும் வணக்கம் இதிகாச சிறப்புமிக்க ராமாயணம் நாம் அறிந்ததே ஆனால் பெரும்பாலோர் அறிந்திராத ஒரு ராமாயண கதையை இந்த பதிவில் பார்ப்போம் சீதா தேவி அக்னி பிரவேசம் செய்து வெளிவந்தபோது வானிலிருந்து அக்னியுடன் பல தேவர்கள் வந்தார்கள் அவர்களுள் தசரத சக்கரவர்த்தியும் இருந்தார் தன் மகனான ராமனை கண்டு புலகாங்கிதம் அடைந்த அவர் பின் ராமா நான் உனக்கு இரண்டு வரங்கள் தர காத்திருக்கிறேன் கே என்றார் தன் அன்பு மகனான ராமனிடம் மனைவியரில் கைகேயும் மகன்களில் ராமனும் அவருக்கு பிரியமானவர்கள் கைகேயிக்கு ஏற்கனவே இரண்டு வரங்கள் கொடுத்திருந்தார் அது அனைவரும் அறிந்ததே எனவே தனது மன உறுத்தலை தனித்துக் கொள்ளும் பொருட்டு இப்போது ராமனுக்கு இரண்டு வரங்களை அளிக்க வேண்டியே இவ்விதம் கேட்டார் தசரத சக்கரவர்த்தி தந்தையின் கேள்விற்கு பதிலளிக்கும் பொருட்டு ராமன் தந்தையே உங்களால் மனைவி அல்ல என்று நிராகரிக்கப்பட்ட என் அன்னை தீயவன் என்று தள்ளப்பட்ட பரதனும் மறுபடியும் என் தாயும் தம்பியுமாக உங்களால் ஏற்கப்பட வேண்டும் என்று கேட்டார் சரி அவ்வண்ணமே அளித்தேன் ஆனால் இவ்விரண்டும் ஒரே வரம்தான் இன்னொரு வரத்தை நானே தருகிறேன் கைகேகியின் வரம் தந்த அதிர்ச்சியால் மரணமடைந்த எனக்கு ஆயுட்காலம் இன்னும் மீதம் இருக்கிறது உனது அவதார நோக்கம் பூர்த்தியானதும் அதாவது ராவண சம்ஹாரம் முடிந்ததும் நீ விரைவில் வைகுண்டம் திரும்பி திரும்பிவிடுவாய் இப்போது இராவண சம்ஹாரமும் முடிந்துவிட்டது ஆனால் அயோத்தி மக்களுக்கோ உனது ஆட்சியில் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று ஆசை ஆக அயோத்தி மக்களின் அபிலாட்சையை பூர்த்தி செய்யும் பொருட்டு மீதமுள்ள என் ஆயுளை உனக்கு தந்தேன் ராமராஜ்யத்தில் மக்கள் சுபிக்ஷமடையட்டும் என்றார் தசரதர் பின்னர் ராமபிரானும் அயோத்தி வந்தார் பட்டாபிஷேகமும் நடந்தது சீதா பிராட்டி கர்ப்பமானாள் ஒரு நாள் நகர சோதனையின் போது ஒரு சலவைத் தொழிலாளி கோபமாக தன் மனைவியிடம் பேசிக்கொண்டிருந்த போது பேச்சினோடே பெண்ணே ராவணன் அரண்மனையிலே பல மாதம் இருந்த சீதையை இப்போது ராமர் வைத்து குடித்தனம் பண்ணுகிற மாதிரி உன்னை நானும் சேர்த்துக்குவேன்னு நினைக்காதே என்று சொல்வதே கேட்டார் மருகணம் அவர் மனதிற்குள் ஒரு பொறி நமது ஆயுள் முடியப் போகிறது இனி தந்தையின் ஆயுளில்தான் வாழப்போகிறோம் அப்போது சீதை நாதா என்று என்னை அழைத்தாலும் நான் அவளை பிரியே என்று அழைத்தாலும் அது மிக அபத்தமாக இருக்குமே என்று குழம்பிய ராமனுக்கு சற்று முன்பு சலவி தொழிலாளியின் இந்த பேச்சு மிக பொருத்தமான காரணமாய்ப்பட்டது நிறைமாத கர்ப்பிணியான சீதை லக்ஷ்மணன் மூலமாக காட்டுக்கு அனுப்பப்பட்டாள் அங்கேயே சீதை லவக்குச்சர்களை பெற்று வளர்த்தாள் பின் நாட்டின் சேமத்திற்காக வேண்டி செய்யப்படும் அஸ்வமேத யாகத்திற்காக விடப்பட்ட குதிரை லவக்குச்சர்கள் தங்கியிருக்கும் ஆசிரமத்தை நெருங்கும் போது அதை பிடித்து லவகுச்சர்கள் கட்டி போட்டார்கள் பின் சண்டை நடந்தது ஒரு கட்டத்தில் போரிடுவது தன் குமாரர்கள்தான் என்பதை ராமன் தெரிந்து கொண்டார் உணர்ச்சி வசப்பட்ட ராமன் சீதையை தன்னுடன் அழைத்துச் செல்ல ஆசைப்பட சீதையோ புகுந்த குலத்து ஒழுக்கத்தை காப்பாற்றும் பொருட்டு பூமி விடுப்பில் மறைந்தாள் ஆக தசரதனின் ஆயுளில் வாழும் ராமனோடு சீதை ஒரு நாள் கூட வாழவில்லை இது என்னுடைய கற்பனை கதை அல்ல கம்பரும் வால்மீகியும் சொல்லாததை துளசிதாசர் தனது கவிதா கவிதாவலியில் இப்படி கூறுகிறார் ஜெய் ஸ்ரீராம்